அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ருத்ரா பேசுறேங்க. அனைவரையும் வரவேற்கிறேன். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, பதினைந்து நாள் அடிப்படை வர்மத்துக்கு கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ஆத்மார்த்தமான நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா வர்மம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிற இந்த ஒரு முயற்சிக்கு இத்தனை பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, என்னை பற்றின ஒரு சின்ன அறிமுகம். என் பேர் பார்த்தீங்கன்னா ருத்ரா, ஹஸ்பண்ட் பேர் சக்திவேல், ருத்ரா சக்திவேல்னு சொல்லுவாங்க. ரெண்டு குழந்தைங்க. பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே பழனியில தான். ஒரு சின்ன ஒரு இதுக்காக, எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா சமயத்தில் கோயம்புத்தூர்ல தான் இருந்து அதிகமான மக்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக பழனிக்கு வந்ததுனால அவங்களுக்காக ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் கோயம்புத்தூர்ல ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் கோயம்புத்தூருக்கு ஒரு பதினஞ்சு நாள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? என்னோட சகோதரியோட உந்துதல் மூலமாக மட்டும்தான் கோவை சகோதரிகள்ங்கிற ஒரு இதை உருவாக்கி அதுலேயும் தொழில் பயிற்சி சம்மந்தமான விவரங்களையும் நிறைய பேர்த்த தொழில் முனைவோர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு உந்துதல்களையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்டு. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி பண்ணியிருக்கோம். எம்ஏ ஒரு அஸ்ட்ரோ பண்ணியிருக்கேன். எம்டி அக்கு முடிச்சிருக்கேன். அக்குவில் பிஹெச்டி பண்ணியிருக்கேன். மேக்னெட்டில் ஒரு பிஹெச்டி பண்ணியிருக்கேன். அடுத்தது இப்போ அஸ்ட்ரோவில் பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இன்னும் எனக்கு தெரிஞ்சதில் மாற்று மருத்துவத்தில் மலர் மருத்துவம் படிச்சுட்டு அதை ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதையும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மேக்னெட் தெரப்பி முடிச்சிருக்கேன். ஹீலிங்கில் ஒரு அறுபத்தி ஏழு வகையான ஹீலிங் மெத்தடுகள் படிச்சுட்டு அதையும் பயிற்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரேக்கிங் மாஸ்டர், பிராணிக் ஹீலிங் பண்ணிவிட்டு அதுக்கும் நான் மாஸ்டருக்கும் பண்ணிவிட்டு அதையும் பயிற்சியில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய இது இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு மலர் மருந்துகளில் அதை பற்றின விவரங்கள் நிறைய தேடி ஆராய்ச்சி செஞ்சு அதை பற்றியும் நிறைய படித்து தேடிக்கிட்டு அது சம்மந்தமான ஆராய்ச்சிகளையும் இறங்கி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் மாற்று மருத்துவத்துல எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதே சொல்ல முடியாத அளவுக்கு கடல் அளவு இருக்கிற அளவுக்கு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய தேடிக்கிட்டே இருக்கேன். நிறைய கற்றுக்கிட்டும் இருந்துட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் ஒரு சிறந்த மாணவராக கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பெருமையோடு நான் சொல்லிக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தாலும் மாற்று மருத்துவ பயிற்சிகள் எல்லாமே நான் கடந்த பதிமூன்று வருடங்களாக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வர்மம் என்னோட மூன்றரை வயசுல இருந்து வர்மத்தோட பயணம் ஆரம்பம். அம்மாவோட தாத்தா கிட்ட தான் நான் வர்மத்தை முறையாக கற்றுக்கிட்டேன். பாரம்பரிய முறைப்படி கற்றுக்கிட்டு இப்போ வரைக்கும் வர்மம் மட்டும்தான் என்னோட வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். நிறைய டிகிரிலாம் படிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணணும், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் கூட வர்மத்தை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கற்றுக்கிட் கற்றுக்கிறது வேற, புரிஞ்சுக்கிறது வேறங்கிறதே நான் அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணேன். ஓகேங்களா? கற்றுக்கிட்டு இருக்கையில அது எனக்கு ஒரு பெரிய இதால ஒரு சிறந்த மருத்துவங்கிறத மட்டும்தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது உணர ஆரம்பிக்கல, புரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிக்கல தான் இது மட்டும்தான் என்னோட உயிர் மூச்சு அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்துட்டேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ சின்ன சின்ன விபத்துகள் கூட எனக்கு நடந்திருக்கு. அந்த விபத்தின் மூலமாக எனக்கும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, மிக வேகமாக உயிர் காக்கக்கூடிய அருமருந்தாக இருந்தது என்னோட வர்மம். என்னடா என்னோட வர்மம் அப்படின்னு சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. எனக்கு அந்த அளவுக்கு ஒரு என்னோட கலந்துருச்சு. பாரம்பரியமா நம்ம தமிழரோட வர்மம் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை மர்மமா தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ரகசியமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருமே வெளிப்படையா சொல்லித்தரதுக்கு தயாரா இல்லை. நிறைய ஆசான்கள் இப்ப பயிற்சிக்காக உள்ள வந்திருக்காங்க. பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனால் முழுமையாக சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசான்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்காங்க. அதையும் வெறும் வருமானத்திற்காக மட்டும், பணத்தினோட கண்ணோட்டத்துக்காக மட்டும் ஒரு சிலர் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாவும் கூட இருக்கு. கேட்டா சொல்லுவாங்க, அலோபதிக்கு போய் பல லட்சங்கள் செலவு பண்ணதுக்கு இங்க வந்து சில ஆயிரங்கள் செலவு பண்ணதுனால தப்பு இல்லைம்பாங்க. அது அவங்களோட கண்ணோட்டம். இருந்தாலும் முறையான வர்மம் பல பேர்த்துக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக என்னோட ஒரு புது பயணத்தை ஆரம்பம் செய்யணும்ட்டு ஆரம்பிச்சிருக்கேன். வர்மமும் ஒரு பதிமூணு வருஷத்துக்கு மேல சிகிச்சை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மூணு மூன்றரை வயசுல இருந்து கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இதை அப்படியே உணர்வு பூர்வமா உணர்ந்தேன் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உணர்ந்தேன். அது இப்ப ரீசண்டா இந்த ஒரு ஒரு மாசத்துல இன்னும் ரொம்ப உணர ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட பெரிய குறிக்கோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரிய குறிக்கோள்னு கூட சொல்ல முடியாது. என்னோட உயிர் மூச்சு, என்னோட குறிக்கோள், என்னோட வாழ்நாள் சாதனை எல்லாமே ஒரே புள்ளியில் அடக்கணும்னா பழனியில இலவச வர்ம மருத்துவமனை கட்டணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இப்ப என்னால முடிஞ்ச வரைக்கும் சின்ன அளவுல ஒரு சின்ன வீடு அளவுக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன். அதுலயும் சில சில தடங்கல்கள், தடங்கல்கள்னா வீடு கட்டுறதுல இல்ல, வர்மம் இலவசமா அங்க செய்யறதுக்கான சில தடங்கல்கள், சொல்லி கொடுக்கறதுக்கான சில தடங்கல்கள், அது மறைமுகமா பல ஆசான்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்க முட்டுக்கட்டையா நான் நினைக்கவே இல்லை. என்னை முன்னேறதுக்கு ஒரு உந்துதலா இந்த வழியிலையும் எனக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு அதையும் நினைச்சுக்கிட்டு அவங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு அப்படியே தான் அவங்ககிட்டயும் கேட்டுட்டு இருக்கேன். சின்ன வீடா ஓரளவுக்கு இப்போ என்னால் உருவாக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஒரு மாசமோ இல்லை ரெண்டு மாசத்துலயோ அதையும் உருவாக்குனதுக்கு அப்புறம் அங்கே நான் இலவச சிகிச்சை ஆரம்பம் செஞ்சிடணும் அப்படிங்கிறதுல ஒரு பயணத்துல இருக்கேன். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை, பக்கவாதம் பிரச்சனையோட பாதிக்கப்பட்டவங்க வர்றாங்கன்னா அவங்கள அங்கே தங்க வச்சு சில சிகிச்சை முறைகள்லாம் கொடுத்து உணவு முறைகள்லாம் நானே கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ அவங்கள தங்க வச்சு சிகிச்சை கொடுத்தா மட்டும்தான் ஒரு பத்து நாள் இருபது நாள் அவங்க ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அவங்ககிட்ட நான் பார்க்க முடியும். அப்போ வர்மத்தை நான் முழுமையாக அவங்களுக்கு நான் கொடுத்து அவங்கள குணமாக்கணும்னா இந்த இடத்துல நான் தங்க வச்சு அவங்கள நான் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அதுவையும் நான் இலவசமாக செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தில், ஆர்வம்னு கூட சொல்ல முடியாது, என்னோட உயிர் மூச்சே அதுதான். அப்ப அந்த இலவச மருத்துவமனையை பழனியில ஒரு பத்து பேராவது, குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் தங்கி இருந்து சிகிச்சை எடுத்துட்டு போற அளவுக்கு உருவாக்கணும் அப்படிங்கிறதான். அந்த ஒரு குறிக்கோளுக்காக மட்டும்தான் இந்த ஒரு சிறிய முயற்சி எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்க எல்லாரும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மறைமுகமா நேரடியா உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க. யாருக்கிட்டையும் நான் இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ண போறேன், அதுக்காக எனக்கு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுங்கன்னு கேட்காம என்னோட உழைப்பின் மூலமாகவே உருவாக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம வர்மத்தின் மூலமாகவே வர்மத்துக்கு ஒரு வர்மத்தை வர்ம கட்டடத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையும் கிடைச்சது. அதற்காகத்தான் நான் இந்த ஒரு செயலை இறங்கியிருக்கேன். நான் ஏன் இந்த அளவுக்கு ஒரு இதுல இறங்கி இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சின்ன ஒரு விபத்து நடந்துச்சு சமீபத்துல. அந்த விபத்துல அலோபதிக்கு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் போயாச்சு. ஏன்னா மத்தவங்களுக்கு தெரியாதுல்ல, ஃபர்ஸ்ட் எய்டுக்காக கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்க போய் பார்த்தாச்சு, முதுகு தண்டுவடத்துல இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு, காலில் இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு, அதனால நீங்க எந்திரிக்கவே கூடாது, முதுகு தண்டுவடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும், நாங்க பண்ணிடுறோம், பண்ணதுக்கப்புறம் உங்களால எப்பவும் எந்திரிக்க முடியாது, பெட் பெட்ல மட்டும்தான் படுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க இல்லைங்க, நாங்க மெதுவா வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வர்மா என் இன்னொரு ஆசான் இருக்காரு, அவர்கிட்ட நான் இந்த மாதிரி சொன்னேன். என்னோட செல்ஃப் வர்மம், அதாவது எனக்கு தெரிஞ்ச விதத்துல எனக்கு நானே சில மருத்துவ முறைகளையும் சிகிச்சை முறைகளையும் வர்மத்துல நான் செஞ்சுக்கிட்டேன். அதனால என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, வலிகள்ல இருந்து என்ன நான் ஃபர்ஸ்ட் என்னைய காப்பாத்திக்கிட்டேன். வலி வேதனை இல்லாம நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு என்னோட வர்மம் எனக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருந்துச்சு. அடுத்தது ஐயா வந்தாரு. ஐயா சில வர்ம சிகிச்சைகள்லாம் கொடுத்தாரு. அடுத்து அதிகபட்சம் ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள்ல எந்திரிச்சு உட்கார வச்சிட்டாரு. இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு நான் சிகிச்சை கொடுத்து குணமாக்கி இருக்கையில எனக்கு வராத ஒரு வேகம் என்னோட இந்த நிகழ்வுல ஒரு வேகம் வந்திருக்கு. அதனாலதான் என்ன ஆனாலும் சரி, இந்த வர்ற ஆவணி மாசத்துக்குள்ள என் பத்து பேரோ இருபது பேரோ அதிகபட்சம் ஒரு நூறு பேருக்கு உண்டான இட அமைப்பை உருவாக்கிட்டனாலும் சந்தோஷம். ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஏக்கராவது ஒரு இடத்த வாங்கிட்டு கட்டட வேலைகளை ஆரம்பம் செய்யணுங்கிற ஒரு உத்வேகம் இந்த விபத்து மூலமாக இறைவன் எனக்கு கொடுத்திருக்காரு. முதல்ல இதுக்காகவே நான் இறைவன் கிட்ட நன்றி சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அன்பு உள்ளம் படைத்த எல்லாருமே இறைவன் தான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லா மனிதர்களும் எல்லா உயிர்களும் இறைவன் மட்டும்தான். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு வேகமா என்னை தூக்கி உட்கார வச்சிருக்கு. இப்பவும் ஐயா என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ஆறு மாசம் தான்ப்பா நான் சொல்ற உணவு வகைகள் எடுத்துக்கங்க, நான் மாசத்துக்கு ஒரு முறை மட்டும் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறேன், நீங்க தினமும் உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல இந்த இந்த சின்ன சின்ன வர்மங்களெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லியிருக்கேன். நான் அடுத்து வருகின்ற ஆறுல இருந்து ஏழு மாதம், அதிகபட்சம் ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வருஷத்துல பழையபடி எந்திரிச்சு டூ வீலர் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, வகுப்புகள் எடுக்கிறது, பயிற்சிகள் கொடுக்கறது, வர்ம சிகிச்சை செய்யறது எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்கிற ஒரு பெரிய உத்வேகம் இருக்கு. இப்ப நான் உட்கார்ந்துருக்கிறதையும் நீங்க பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? அடுத்த ஒரு அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ள, நான் ரொம்ப அதிகபட்சம் தான் சொல்றேன். அதுக்கப்புறம் என்னோட எல்லா செயல்பாடுகளையும் நீங்க பார்க்கலையே, நீங்க இன்னைக்கு வர்மத்தை தெரிஞ்சுக்கணும்னு உள்ள வந்திருக்கீங்கல்ல, அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள வர்மத்தை நீங்களும் உணர்வு பூர்வமாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவீங்க, உணர ஆரம்பிச்சிருவீங்க. அதைத்தான் சொன்னேன், தெரிஞ்சுக்கிறது வேற, புரிஞ்சுக்கிட்டு உணர்றது வேறன்னு. இதுலதான் நான் இந்த அடிப்படையை வச்சுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னை பத்தி நிறைய நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுங்கிற அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன். வர்ம சிகிச்சை பத்து பதிமூணு வருஷமாக நான் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் தொழில் முறையாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இப்ப இந்த ஒரு ஆறு மாசமா இலவசத்துக்குள்ள மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான என்னோட முயற்சிகள்லாம் உருவாக்கி கொண்டுகிட்டு இருக்கேன். அதுலயும் நீ செஞ்சா இலவசமா மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறத இந்த இந்த மாசத்துல இருந்து ஸ்ட்ராங் ஆகி கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஆனா அதுக்குள்ள சில சூழல்களெல்லாம் உருவாக்கிக்கணும்ல. ஏன்னா நிறைய இடத்துல இலவச சிகிச்சைக்காக இடங்கள்ல வாடகைக்கெல்லாம் கேட்டு பார்த்தோம், யாரும் கொடுக்கல. நிறைய போராட்டங்களை தாண்டி தான் நான் உள்ள வந்துகிட்டு இருக்கோம். வர்ம ஆசான்கள் பலரையும் கூட நீங்க எப்படி இலவசத்தை இலவசமா நீங்க சொல்லி கொடுக்கலாம், பயிற்சியை நீங்க எப்படி இலவசமா கொடுக்கலாம், இலவசமா சிகிச்சை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள். ஒரு சிலர்லாம் சொன்னாங்க, பெண்ணா இருந்துட்டு உன்னால என்ன செய்ய முடியல. நான் பெண் ஆண் அப்படிங்கிறதுல எதுவும் இல்லை, நீங்களும் சக உயிர், நானும் சக உயிர். உங்களுக்கும் வலிக்கும், எனக்கும் வலிக்கும். எனக்கும் அன்பு தேவை, உங்களுக்கும் அன்பு தேவை. ஏன்னா உலகம் இயங்குறதே இறைவன் முதற்கொண்டு இயற்கை முதற்கொண்டு ஒவ்வொரு ஜீவன்களும் வாழ்றது அன்பின் அடிப்படையில மட்டும்தான். அதனால எனக்கு கிடைச்சதை அன்பின் அடிப்படையில எல்லாத்துக்கும் நான் கொடுத்து எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நான் ஒரு கருவியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடும் ஆசையோடும் குறிக்கோளோடும் வர்ம மருத்துவமனைக்கான எல்லா செயல்பாட்டுகளையும் ஆரம்பம் செய்யணும்ட்டு அடியெடுத்து வைக்கிறேன். இலவசமா வர்ம சிகிச்சை கொடுக்கறதுக்கும் அந்த இடத்த உருவாக்குறதுக்கும் நீங்க எல்லாருமே மனப்பூர்வமாக எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. உங்களுக்கு எந்த இறைவனை பிடிக்குமோ இல்ல இயற்கையை பிடிக்குமோ அவங்ககிட்ட எனக்காக ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. என்னுடைய இந்த குறிக்கோள் லட்சியம் மிக விரைவாக செ- செயல்பாட்டுக்குள்ள வந்து வெற்றி அடையணும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிந்தவர்களையும் இந்த வகுப்புகளை பாக்குறீங்களா, ஒரு நாள் ரெண்டு நாள் பார்ப்பீங்களா, இந்த வகுப்புகள் பார்த்ததுக்கு அப்புறம் இதே அடிப்படை வகுப்புகளை உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் இணைச்சு விடுங்க. நிறைய பேர் கத்துக்கிட்டோம். எல்லாருமே சிகிச்சைக்கு வந்து தான் குணமாகணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை இல்லை. ஏன்னா அவங்கவுங்களே குணமாக்கிறதுக்கான அடிப்படை வர்மமும் இருக்கு. அந்த அடிப்படை வர்மம் தான் இன்னைக்கு நான் சொல்லி தரணும் அப்படின்ட்டு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். வர்மத்தை நான் எப்படி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்னா, இன்னைக்கு வரைக்கும் அடிப்படை வர்மம், அடுத்தது முதல் நிலை வர்மம், இரண்டாம் நிலை உயர்நிலை வர்மம், இந்த மூணு வகைகளை தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அடிப்படை வர்மம் மருத்துவம் தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் யார் வேணாலும் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சிகிச்சை கொடுக்கலாம், தனக்கும் சிகிச்சை செஞ்சுக்கலாம், தன்னையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம்ங்கிற அந்த அடிப்படை விவரத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதான். நிறைய பேர் வர்மம் செஞ்சுட்டு இருந்தாலும் கூட அடிப்படையான சில விஷயங்களை மறந்துடுறாங்க. வர்மம்னா உள்மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் ஒரு சிலர் நிற்கிறாங்க. உள்மருந்து கொடுத்தும் நம்ம வர்மம் செய்யலாம். உள்மருந்துக்கு பதிலாக பாரம்பரிய உணவுகள் கொடுத்தும் வர்மத்தின் மூலமாக முழுமையாக குணம் கொடுக்கலாம். இந்த பாரம்பரிய உணவை பத்தின புரிதல் நிறைய பேர்த்துக்கு இல்லை. நிறைய பேர் வர்மம் கத்துக்கணும்னு ஓடிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எத்தனை வர்ம ஆசான்கள் உங்களுக்கு பாரம்பரிய உணவு இந்த அளவுக்கு முக்கியமா வேலை செய்யுது, வர்மத்துல முக்கியமா வேலை செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நானும் நிறைய இடங்கள்ல வர்மம் கத்துக்கிறதுக்காக ஓடி இருக்கேன். ஏன்னா எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விட ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்காகவே இந்த வர்மம் கலையை வளரணும். அப்ப நம்மளும் போய் கத்துக்கணும். ஏன்னா கற்றது கையளவு தான். இன்னொரு விஷயம் எனக்கு தெரிய வரும். இயற்கை ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்னொரு விஷயத்த சொல்லி கொடுக்கும்ங்கிற அந்த அடிப்படையில வர்மம் மட்டும் இல்லை, தொழிற்கல்வியாகட்டும், எந்த ஒரு கல்வி எனக்கு பிடிச்சிருக்குன்னா தேடி போய் கற்றுக் கொடுப்பேன். நாளைக்கு நீங்களே யாரோ ஒருத்தர் ஒரு வகுப்பு எடுக்கிறீங்க, எனக்கு பிடிச்சிருக்குன்னா உங்ககிட்டயும் கூட கத்துக்கிறதுக்கு நான் தேடி வருவேன். கற்றுக் கொடுக்கறதுலையும் ஆர்வத்தோட இருக்கணும், கத்துக்கிறதுலையும் ஆர்வத்தோட இருக்கணும். எப்ப கத்துக்க கத்துக்கத்தான் கற்றுக் கொடுக்கறதுக்கு உண்டான தகுதி வரும் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்னை பத்தின அறிமுகத்துல நிறையா பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். நேரம் விரயமாயிருக்கு அப்படின்னு நீங்க எதுவும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா என்னை பத்தின ஒரு சிறு அறிமுகமாவது தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ. வாங்க வகுப்புக்குள்ள போகலாம். நன்றி, வணக்கம்.